ஆடி மாதம் 24ஆம் தேதி ஆகஸ்ட் 9 சனிக்கிழமை யஜு உபாகர்மா. இதை நாம் மூன்று விதமாக விண்ணப்பம் செய்ய போகிறோம். முதலாவதாக காமோகாரிஷி ஜபம், இரண்டாவது உபாகர்மா, மூன்றாவது மறுநாள் காயத்ரி ஜபம். உபாகர்மா அன்று எந்த சன்னதியாலாவது அத்தியன ஹோமம் என்று சொல்லக்கூடியதான முக்கியமான கர்மா நடைபெறும். அந்த சன்னதியில் அவரவர்கள் சென்று உபாகர்மா முடித்த பின்பு அந்த அத்தியன ஹோமத்தில் பங்கு பெற்று வேதாரம்பத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக காமோகாரிஷி ஜபம். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு ஜபத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்ய வேண்டும். பிறகு ஆச்சமனம் செய்துவிட்டு பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்யவும். அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாச்சாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யः தத் குருभ्यश्च நமோவாக்கம் அதீமஹே விருணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைः சர்வ பரிச்சதைः விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவः பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாः பாரிஷத்யாः பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆஜ்ஞயா பிரவృత్తமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्ठि संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ कटकमासे शुक्लपक्षे पौर्णमास्यां शुभतिथौ स्थिरवासर श्रवणनक्षत्रयुक्तायां श्री विष्णुयोग श्री विष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषण विशिष्टायाम् अस्यां पौर्णमास्यां शुभतिथौ श्री भगवदाज्ञया श्रीमन्नारायण प्रीत्यर्थम् அல்லது பகவத் கைங்கரிய ரூபம் தைஷ்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்தியாய உத்சர்ஜன அகரண பிராயஷ்சித்தார்த்தம் 1008 செய்பவர்கள் அஷ்டோத்தர சகஸ்ர சங்கியா என்பதாகவும் 108 செய்பவர்கள் அஷ்டோத்தர சதசங்கியா என்பதாகவும் சங்கல்பித்துக் கொண்டு காமோகாரிஷீன் மன்யுரகாரிஷீத் மந்திர ஜபம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு காமோகாரிஷீன் மன்யுரகாரிஷீத் இந்த மந்திரத்தை 108 1008 மிகாமல் ஜபித்துக் கொள்ளும்படி பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.